வெல்கம்மா, எப்படி இருக்கீங்க? சொல்லிட்டே இருந்தேன் நான் சரண்யா இருக்காங்கன்னு. நல்லா இருக்கேன்டா, சாப்பிட்டேன்டா. நீ சாப்பிட்டியா? வந்துட்டான்டா புறம்போக்குக்கு பிறந்த பேமானி வந்துட்டான். ஹாய் பேட்மேன், வணக்கம்.
ஹாய் சரண்யா வாங்க. இல்லை, இன்னும் இல்லை.
ஸ்ரீராம் டுடே எங்கள் வீட்டில் ஆல்வேஸ் சாம்பாருங்க.
சாப்பிட்டீங்களா?
எங்களுக்கு அதான் பிடிக்கும், அதே சாப்பிட்டுக்குவோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் தமிழ்.
இளையராஜா, நான் ஒரு பாய், எனக்கு போய் I love you சொல்றேன்.
அவனுங்க பாயா இருந்தாலும் சொல்லுவானுங்க, கேர்ளா இருந்தாலும் சொல்லுவானுங்க, நாளைக்கு போகிற ஆயாவா இருந்தாலும் சொல்லுவானுங்க. அவன் விட மாட்டானுங்க.
வசந்தி வாங்க.
அவனுங்க கம்மநாட்டிங்க அப்படிதான், ஃபேக் ஐடி பேமானிங்க அப்படிதான் பண்ணுவானுங்க.
ஹாய்.
சோமாரிங்க. எவ்வளோ சொன்னாலும் வரைக்காது, எப்படி சொன்னாலும் வரைக்காது.
விக்டர் ஞாபகம் இல்லையே.
ஆனா திருத்தவும் முடியாது, திருந்தவும் மாட்டானுங்க. இல்லம்மா பிரியா வரலடா. ராமு தவிர வேற யாரும் வரவில்லை.
அப்படியா? Thank you, like போட்டதுக்கு மிக்க நன்றி.
நல்லா இருக்கேன் ரமேஷ் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
இங்க ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய் ஜோயல்.
ஓகே.
ஏம்மா? ஆ ம்.
சும்மா ஹாய் சொல்லு.
Hi, hello Vasanthi sister. Moideen brother, thank you so much. Thank you. கேரளாலேருந்து பார்க்குறது. உங்கள் எங்கே போய் உங்களை கூப்பிட்றது? அன்னியன் மோகன் ஹாய். உங்களுக்கு தூக்கம் தான் போய் தூங்குங்க அர்ஜுன். என்னோட ஆஃபீஸ் ஆல்வேஸ் சாங் கேட்குறதுங்க. Thank you so much எங்கள் பிரதர் லைக் போட்டதுக்கு. Hi SS, good night.
யாருப்பா நான் சொன்னேனா? சரிப்பா. யாருமே வரலடா சரண்யா, யாருமே வரலையே, என்னன்னு தெரியல. திடீர்னு பார்த்தா வராங்க, திடீர்னு பார்த்தா ஆளே இருக்கிறதே இல்லை. ஹாய் தீபன். மாமா கிட்ட சொன்னீங்களா? Hi Moideen brother. அப்படிங்களா Vasanthi? Thank you sister. Hi Arun. Hi Ayyappan. நல்லா இருக்கேன் பஷீர் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா. ஹாய் மனோஜ். லைக் பண்ணலன்னா பரவாயில்ல போங்கப்பா. ஸ்ரீராம் எனக்கு சாங் பாட தெரியாது. மாமா கிட்ட ஃபோன் கொடுக்குவா? மாமாவுக்கு என்ன பிடிக்குமா?